விடு பிரியா, நீ ஃபீல் பண்ணாத. நீ ஃபீல் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நான் உனக்காக பூ வாங்கிட்டு வந்திருக்கேன் பிரியா.
இந்த ஒண்ணுக்கு தாங்க எனக்கு குழந்தை இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க எவ்வளவு ஒரு பாசம் எனக்கு காட்டுது.
பிரியா அழாத பிரியா, ஏன் பிரியா நீ இப்படி அழுத?
இந்த பூ கூட எனக்கு பிடிக்கல, எனக்கு எதுவுமே வேண்டாம்.
அழாத பிரியா, போடாத பிரியா. நான் உனக்கு எவ்வளவு ஆசையா இந்த பூ வாங்கிட்டு வந்தேன்.
அப்பாவா போறீங்க?
ஏசப்பா,
ஹல்லேலூயா.
ஏசப்பா,
வாங்க உங்க அம்மாட்ட சொல்லுங்க.
பிரியா, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்குமா. உள்ள கூட்டிட்டு போய் ரெண்டு மணி நேரம் ஆயிட்டுமா, ஒண்ணுமே பதில் சொல்ல. என்னமா செய்ய? என்ன குழந்தை டாக்டர்?
பதறாதீங்க பதறாதீங்க. பேஷண்ட் கார்டியன் நீங்கள் தானா?
ஆமா ஆமா, நான் தான் பிரியாவோட ஹஸ்பண்ட், நான் தான். குழந்தை பிறந்துட்டு ஆம்பளை பையனா பொம்பளை பையனா?
ரொம்ப சாரி. ஆக்சுவலி நாங்கள் வந்து தாயும் பிள்ளையும் சே சேர்த்து காப்பாற்றலான்னு பார்த்தோம். ஆனால் வந்து தாயை மட்டும் தான் காப்பாற்ற முடிஞ்சிச்சு.
அப்படியா பிள்ளை?
பிள்ளை வந்து இறந்துடுச்சு.
ஏசப்பா, ஏசப்பா,
என்ன டாக்டர் சொல்லுங்க?
மாதம் உள்ளே இருந்துச்சுன்னா காப்பாற்றிருக்கலாம்.
ஐயோ,
ஆறு ஏழு மாசமான எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன், பாட்டி ஆகுவாங்க.
ஐயோ, ஐயோ. மணி மூணு மணி ஆயிட்டு பிரியா, நீ இன்னும் ஏன் சாப்பிடவே வரல?
நான் முதைய சாப்பிட்டேன். பாப்பா ஊந்துக்கிட்டே இருந்தாலும் அதனால நான் சாப்பிட்டுட்டேன்.
பாப்பா ஊந்துகிட்டு இருக்காளா?
ஆமா,
பிரியா பிரியா, நான்
இங்க பாருங்க, வயிறுலாம் பெருசா துடிக்கி தெரியுதா?
எவ்வள நான் உன்கிட்ட என்ன சொல்லுதேன்னு கேளு பிரியா. நம்ம ஹாஸ்பிட்டல் போனோமா, நம்ம பிள்ளை நம்மளை விட்டு போயிட்டு பிரியா.
சரி, நம்ம ஸ்கேன் பார்க்க தானே போகணும். நம்ம பிள்ளைலாம் சாவல, சும்மா சொல்லாதுங்க. பாங்க இருந்தாலும்
உண்மையிலே பிரியா, நம்ம பிள்ளை நம்மளை விட்டு போயிட்டு பிரியா.
இல்ல, எதுக்கு இப்ப சும்மா சும்மா அழுதீங்க? இருக்கு பிள்ளை.
ஏசப்பா ஏசப்பா, நீங்க கொடுத்தீங்க ஏசப்பா, நீங்களே எடுத்துக்கிட்டீங்களே. பிரியாவை பாருங்க ஏசப்பா. பிரியா நார்மலா ஆகு பிரியா.
எனக்கு பழ பழம் சாப்பிடணும் போல இருக்கு, ஏதாவது எடுத்துட்டு வாங்க, ஜூஸ் போட்டு குடிக்கணும்.
ஜூஸ் போட்டு குடிக்க ஏசப்பா.
ஓ தூங்கு தூங்கு.
இந்த குப்பைக்காரங்கிட்ட எவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கேன், வெளியே வச்சிருக்க குப்பை.
பிரியா, இது வந்து பிரியா நான் என்ன சொல்றேன்னு நீ கேளு பிரியா. இது
இந்த ட்ரெஸ் அழகா இருக்குல்ல, இதை போடுவோமா பாப்பாக்கு?
பிரியா நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா பிரியா? நமக்கு நீ கன்சீவா இருந்த, ஆனா அந்த பிள்ளை நம்மளை விட்டு போயிட்டு பிரியா, கொர மாசத்துல பிறந்து. இது வந்து நம்ம பிள்ளை கிடையாதும்மா. இது வந்து
நீங்க சும்மா சொல்லாதங்க.
பிரியா, நம்ம இந்த ட்ரெஸ்
இப்ப அத்தை தான் குளிப்பாட்டி பாப்பால தந்துட்டு போறாங்க, நான் வச்சிருக்கேன்.
இந்த ட்ரெஸ் நம்ம ஆசையா வாங்கணும் தான் பிரியா. இல்ல நான் சொல்றதை நீ கொஞ்சம் புரிஞ்சுக்க ப்ளீஸ்.
சரி, நீங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருப்பீங்க. நான் பால் ஆத்திட்டு வரேன், அழுவா தூங்கி முழிச்ச உடனே வச்சுக்கோங்க.
ஏசப்பா, இந்த நிலைமையா எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது ஏசப்பா. அந்த ஏழு எட்டு மாசமும் நாங்க எவ்வளவு ஆசை ஆசையா அவ வயித்துல வச்சு வளர்த்தா. இப்ப அந்த பிள்ளை பிறந்த உடனே இல்லைன்னு சொல்லி என் பொண்டாட்டி இப்படி டிப்ரெஷன்ல போயிட்டாலே ஏசப்பா. இந்த கஷ்டம் எதிரிக்கு கூட வரக்கூடாது ஏசப்பா. இது பொம்மைன்னு நான் எப்படி அவளுக்கு புரிய வைக்க போறேன்? எப்படி அவளை நான் நார்மலாக்க போறேன் ஆண்டவரே?
என்னத்தை சொல்லக்கா, நான் இப்படி ஆகி போய் என் வீட்டில் என்ன பாரு, ஆறு ஏழு மாதம் சந்தோஷமா இருந்தேன், எல்லாம் போச்சு. என்னத்தை சொல்ல, நைட்டு படுத்தாச்சுன்னா நம்மளுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது.
ஏன் என்னாச்சு?
அப்போ தான் படுத்து நான் கொஞ்சம் தூங்கியிருப்பேன், அதுக்குள்ளே பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னு இவ அலறிடுவா கடந்து. அது பிறகு எனக்கு வந்த தூக்கமும் போயிடுது. நான் தூங்கியே பல மாதம் ஆகி போச்சு. என்னத்தை நான் சொல்ல, இந்த வீட்டில் ஒரு பிள்ளை வந்து ஒரு பேரம்பேத்தியை நான் பார்க்கலாம், அது என்னைய பாட்டின்னு கூப்பிடும் அப்படின்னு நிறைய ஆசை இருந்துச்சு. இப்போ எனக்கே தெரிஞ்சு போச்சு, எதுவுமே நடக்க போகிறது கிடையாது, நடக்க போகிறது கிடையாது. இந்த வீடு இனிமேல் என்ன நீ தழுக்க போகுது. கடவுள், நான் மூச்சு முட்டி இருக்கேன்க்கா. எத்தனை பேருக்கும் சாவு வருது, எனக்கு வரமாட்டுக்கு பத்தியா.
சும்மா இரு.
என்னதுமா நீங்க பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? நிம்மதியே கிடையாது தெரியுமாமா எனக்கு இந்த வீட்டுல.
அதை நான் சொல்லணும்ல, நான் சொல்லணும். எனக்கு இந்த வீட்டில் நிம்மதி இல்லை.
நிம்மதினா நான் என்ன நிம்மதி சொல்றேன்? அவளை வச்சு சொல்லல, அவளை வச்சு சொல்லல. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை குழந்தை பிறந்து இறந்துட்டு.
ஏன்னா பக்கத்து வீட்டுல பிள்ளை சத்தம் கேட்க பாருல, ரெகோ பிள்ளை வந்து எத்தனை மாசம்ல அவன் ஆகுது.
ஏம்மா சும்மா இருங்கம்மா. சொல்லி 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 வார்த்தையினால வேதனை படுத்தாதம்மா. உண்மையிலே சொல்றேன், அவன் பாவம்மா டிப்ரெஷன்ல ஆயிட்டாமா.
ஜான்சி, ஒரு துப்பு கொண்டு வந்திருக்கேன் பார்த்துக்கோ. நீ ஒரு அலைன்ஸ் பார்க்க சொன்னல.
என்னது அலைன்ஸ்?
என்னடா அலையன்ஸ்?
இல்ல என்ன என்ன அலைன்ஸ் பாக்கணும்னு எனக்கு என்ன துப்பு பொண்ணு துப்பு கொண்டுட்டு வந்திருக்கீங்களோ?
உனக்கு தான் கல்யாணம் முடிக்க நான் பொண்ணு சொல்லியிருக்கேன்.
எதுக்கு சும்மா கிடங்க.
அவளை கொண்டு வீட்டுல கொண்டு விடல.
யார் வீட்டுல கொண்டு போய் விடுறதுக்கு?
அவ அந்த பைத்தியம் மாதிரி இந்த வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு எனக்கு பார்த்துட்டு இருக்க முடியாது.
அவ பைத்தியம் கிடையாது.
அவ பைத்தியம் தான்ல,
அவ மென்டலி டிஸ்டர்ப் ஆயிட்டா, அவ பைத்தியம் கிடையாது.
அதுவும் ஒண்ணுதான் பைத்தியமும் ஒண்ணுதான். போ, அவ அம்மா வீட்டுல கொண்டு விடு அவளை.
யாருமே நீங்க எங்களை பாக்கிறதுக்கு வர வேண்டாம், தயவு செய்து போங்க இங்க இருந்து.
நான் எதுக்குல போனோம் என் வீட்டுல இருந்து? நான் எதுக்கு என் வீட்டுல இருந்து போனோம்? உன் பொண்டாட்டிய போ சொல்லு.
ஆனா ஒருத்தி வேதனையில இருக்கும்போது அவளை நம்ம கூட இருந்து அவளை அவளை ஆறுதல் படுத்துறதுக்கு தான் பார்க்கணும். ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து எவ்வளவுக்குள்ள புண்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க புண்படுத்துறீங்க. ஆனா ஒரு நாள் வரும், ஆண்டவர் உங்க எல்லாரும் முன்னாலே மேன்மையா வைப்பாரு. பிரியா கண்டிப்பா சரியாவா. என்னதுக்கு கல்யாணம் வேணும்னா நீங்களே போய் யாராவது பார்த்து கல்யாணம் முடிச்சுக்கிடுங்க போங்க.
இவனுக்கு ஏதாவது புரியுதா பாரு, ஏதாவது புரியுதா? இவன் கிடந்து இப்படியே இவன் டென்ஷன்ல ஆவிரக்கூடாது.
அவன் டென்ஷன்ல அப்படிதான் சொல்லுவான்.
ஒரு பிள்ளையை கட்டி வச்சோம்னா அந்த பிள்ளைக்கு ஒரு குழந்தைய பெத்து அவன் எல்லா கஷ்டத்தையும் மறந்து என் பிள்ளை நல்லா இருக்கும்னு பார்த்தா அதுக்கும் இவன் விட மாட்டான். என் வாழ்க்கையே இவனால சீரழிஞ்சு போச்சு. பாட்டின்னு கூட எனக்கு ஒரு நாதை எத்து போய் கிடக்கு.
கதை சொல்லுதேன், நீ தூங்குன்னு. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாங்களாம், ஒரு ராணி இருந்தாங்களாம். அவங்களுக்கு அஞ்சு வருஷமா குழந்தையே இல்லையா. ஒரு நாள் நல்லா ப்ரேயர் பண்ணாங்களாம் அந்த ராஜாவும் ராணியும். அப்போ ஒரு குட்டி இளவரசி பிறந்தாளாம். அதான் நீங்க. செல்ல பிள்ளை தூங்குங்க, குட்டி அம்மா தூங்குங்க, தூங்குமா தூங்கு. சரி நம்ம படுத்துக்கிடுவோன்னே.
இந்த பிரச்சனையில இருந்து சீக்கிரம் ஒரு விடுதலை கொடுங்க. அவ சொன்ன கதையை கேட்டு எனக்கே கவலை ஆயிட்டு. ராஜாவும் ராணியும் அஞ்சு வருஷம் குழந்தை இல்லாம இருந்தாங்க. அது பிறந்து எங்களை விட்டு போயிட்டு அது கூட தெரியல ஏசப்பா இவளுக்கு. பிரியா, நான் எவ்வளவு ஆசையா உன்னை கல்யாணம் பண்ணதும் தெரியுமா? ஆனா என் பொண்டாட்டிக்கு எவ்வளவு ஒரு இந்த நிலைமை வந்ததுக்கு காரணமே நான் தான். நான் செஞ்ச ஏதோ ஒரு பாவம் தான் ஏசப்பா. நான் எந்த பாவம் செஞ்சிருந்தாலும் என்னையும் மன்னிங்க ஏசப்பா. நான் என் வாலிபத்துல எதையாவது ஒரு பாவத்தை செஞ்சிருந்தா மன்னிங்க ஏசப்பா. எனக்கு ஏன் ஏசப்பா இந்த தண்டனை? என் மனைவியை பார்க்கறதுக்கு என்னால முடியல ஏசப்பா. சீக்கிரம் ஒரு விடுதலை கொடுங்க ஏசப்பா. சீக்கிரம் ஒரு பிள்ளை எங்களுக்கு தாங்க ஏசப்பா. இந்த டிப்ரெஷன்ல இருந்து இவ்வளவு வெளியே கொண்டுட்டு வாங்க ஏசப்பா.
பாப்பா எங்க காணல? ஐயோ பாப்பா கீழே விழுந்துட்டா. ஐயோ அடிபட்டிருக்க. என்னங்க சீக்கிரம் வாங்க, பாப்பாக்கு அடிபட்டிருக்கு, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, ஹாஸ்பிட்டல் போகணும்.
ஏன் ஹாஸ்பிட்டல்லாம் போக வேண்டாம் பிரியா.
காலெல்லாம் ரத்தமா வருது, வாங்க போவோம்.
பிரியா நீ சுய நினைவுக்கு வா. இந்த பிள்ளை இல்ல, இது நம்ம பிள்ளை இல்ல பிரியா, இல்ல பிரியா, இல்ல பிரியா, நம்ம பிள்ளை இல்ல.
இல்ல இல்ல நம்ம பிள்ளைதான், வாங்க போவோம்.
கபோர்டுல வச்சிருக்க ஃபைல எடுத்து பாரு பிரியா. நீ கன்சீவா இருந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னால நம்ம பிள்ளை தவறிட்டு பிரியா.
என்ன சொல்றீங்க?
இது பிள்ளை இல்ல, இது பொம்மை பிரியா. பிளீஸ் சுய நினைவுக்கு வா பிரியா.
ஐயோ என் பிள்ளை, ஐயோ ஐயோ என் பிள்ளை, என் பிள்ளை தாங்க.
பிரியா சுய நினைவுக்கு வா.
நீங்க அர்த்தத்தை கொடுத்துருப்பீங்க, என் பிள்ளைய வாங்கிட்டு வாங்க, என் பிள்ளைய வாங்கிட்டு வாங்க.
நான் யார்கிட்டயுமே குடுக்கல பிரியா, குடுக்கல பிரியா.
ஐயோ என் பிள்ளைய வாங்கிட்டு வாங்க.
என் பிள்ளை நம்மளை விட்டு போயிட்டு பிரியா.
ஐயோ
நீ ஜோமனும் பிரியா, கண்டிப்பா அன்று நமக்கு பிள்ளைய ரிட்டன் தருவாரு பிரியா.
என் பிள்ளைய தாங்க,
இது நம்ம பிள்ளை இல்லம்மா, நீ சுய நினைவுக்கு வா பிரியா.
வேணும், என் பிள்ளை வேணும்.
ஆண்டவர் தருவாருமா, தருவாருமா. பிளீஸ் அழாதம்மா, அழாத பிரியா.
என்னக்கா திடீர்னு இந்த நேரம் வந்த மாதிரி இருக்கு?
என் பேரனுக்கு தடுப்பூசி போட்டு அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் பத்துக்கா.
வேற எனக்கு தடுப்பூசி எல்லாம் நீ போட வந்திருக்கா.
அன்னைக்கு
எனக்கு இந்த குடுப்பனை இல்லாம போச்சு பத்தியா. சரி ஜூஸ் குடுமா, என்னம்மா ஜூஸாவது குடிமா, ஜூஸ் குடிமா.
வாங்கி வச்சுக்கோ. பாட்டி தரது பாரு, வாங்கி வச்சுக்கோ.
ஒவ்வொரு வீட்லையும் பேரன் பேத்திய பார்த்து பார்த்து நான் இருந்து அழ வேண்டியது. அவ கிறுக்கா ஆகி போனா. வீட்டில் கிடந்து என் பிள்ளைய ஒரே அடி அடிச்சிட்டு. கடவுளே நான் என்ன செய்வேன்? என் வாழ்க்கை இருள் அடைஞ்சு போயிட்டு. கலரா இருக்கா நகையை போடுதுன்னு சொல்லி கட்டி வந்து வாய் விட்டு என் வீட்டில்.
சும்மா இருங்கம்மா, வீட்டுக்குள்ள கிடந்து நீங்க ஒப்பாரி வச்சுக்கிட்டு. நானே வேதனையில இருக்கேம்மா.
இதெல்லாம் பார்க்க கடவுள் எனக்கு உயிரை வேற கொடுத்து இந்த பூமிக்கு பாரமா வச்சிருக்கான்.
ஐயா ஒரு பொண்ணு பாத்துருவோமா உனக்கு?
பெயிருங்க பெரியம்மா, நீங்க தயவு செய்து பெயிருங்க. மன நொந்து நான் இருக்கேன், தயவு செய்து.
எப்படி எத்தனை நாள் தான் நீ பொறுத்து பாப்பா? அவட்ட அடி வாங்கியே நீயும் பேருவ போல தெரியுது.
எத்தனை நாள்னாலும் நான் பொறுத்துக்கிடுவேன் என் பொண்டாட்டிக்கிட்ட.
ஆஹ் பிள்ளையும்
பாவம், நான் இல்லாம அவ எங்க போவா? நான் இல்லாம அவளுக்கு யாரு இருக்கா?
அவளை விட நல்ல ஒரு பிள்ளை இருக்குது ஆமலான்னு சொல்லிட்டு.
வேண்டாம், வேண்டே வேண்டாம். வேணும்னா உங்க பையனுக்கு ரெண்டாம் தரமா நீங்க கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிடுங்க, ஒரு பிரச்சனை கிடையாது. எனக்கு அமலாவும் வேண்டாம், விமலாவும் வேண்டாம்.
உனக்கு இப்படிதான் தெரியும் இந்த நேரத்துல.
வர சொல்லுவேன். அந்த நேரத்துல நான் குட்டியை கடன் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
கண்டிப்பா ஆண்டவர் வந்து எங்களுக்கு ரெண்டாவது ஒரு குழந்தைய கொடுத்து ஆசீர்வதிப்பாரு. நாட்கள் இன்னும் எங்களுக்கு கடந்து போகல. நாங்க நல்லா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். அதை நீங்க எல்லாருமே பார்க்க தான் போறீங்க.
சந்தோஷமா இரு, சந்தோஷமா இரு. நான் ஊரை பார்த்து போறேன் வா.
தயவு செய்து போங்க.
நான் ஊரை பார்த்து போறேன். என் வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு.
வா போவா.
பிரியா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். உனக்கு மாத்திரை ஃப்ரிட்ஜ் மேல இருக்குன்னு.
சரி, வரும்போச்சுல லைட்ரஜன் வாங்கிட்டு வாங்க பாப்பாளுக்கு பால் மாவு.
இல்ல பிரியா, நான் உன்கிட்ட எத்தனையோ நாளா நான் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், இது நம்ம பிள்ளை கிடையாது.
சும்மா அப்படி ஒய்யாம சொல்லிட்டு இருக்கீங்க.
இது இங்க பாத்துக்க, இந்த பிள்ளை பால் குடிக்குமா, லாக்டோஜன் குடிக்குமா?
குடிக்கு குடிக்கு
நீ என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? இது வந்து நம்ம பிள்ளை கிடையாது, இது வந்து ஒரு பொம்மை, பொம்மை அது.
பிள்ளை கீழே போட்டுட்டீங்க நீங்க. என் பிள்ளை இப்ப எதுக்கு கீழே போட்டீங்க? உங்களுக்கு அறிவு இருக்கா? அறிவு இருக்கா?
பிரியா, அது அது கிடையாது, அது நம்ம பிள்ளை கிடையாது, அது பொம்மை பிரியா, அது பொம்மை பிரியா, அது பொம்மை பிரியா, பொம்மை பிரியா.
இல்ல இல்ல இல்ல
நீ நீ இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல.
ஏல என்ன ஏல என்னல இப்படி கடந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிய?
பிரியா, நீ எம்மா, நான் என்னத்தம்மா நான் சொல்ல, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குமா, தலையெல்லாம் வலிக்கம்மா.
ஆ என்னடா ஆயிட்டு இப்படி கிடந்து உன்னை அடிச்சுக்கிட்டு இருக்கா?
எம்மா, இந்த பொம்மை சொல்லி புரிய வைங்கம்மா. இந்த பொம்மைக்கு பால் மாவு வாங்கினேன், அதை வாங்கினேன்.
ஏல அவளுக்கு புரியுதா? அவளுக்கு புரியுதா? அவளுக்கு புரிய மாட்டேங்குல்ல. அவளை அடிச்ச அம்மா வீட்டுக்கு உனக்கும் நான் சொல்றது புரிய மாட்டேங்குது, இவளுக்கு நீ சொல்றது புரிய மாட்டேங்குது.
எம்மா நீங்க சும்மா இருங்கம்மா, நான் இவளை விட்டு பிரிஞ்சு எப்படிம்மா இருப்பேன்? பிரியா, பிரியா, எம்மா தண்ணி கொண்டுட்டு வாமா, எம்மா தண்ணி கொண்டுட்டு வா பிரியா. எலும்பு பிரியா, பிரியா, எம்மா தண்ணி கொண்டுட்டு வாமா, எம்மா தண்ணி கொண்டுட்டு வாமா. பிரியா எலும்பு பிரியா, பிரியா எலும்பு பிரியா. எம்மா நான் இனி எப்படிம்மா நீ இவளை விட்டு பிரிஞ்சு இருக்கேன் நீ சொல்லுவ?
இல்ல ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோம்ல, இவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா நம்ம பேர் வரும்.
எலும்பு பிரியா. பிரியா, நீ இப்படியே இருந்துட்டு இருந்தா என்ன பிரியா பண்றது சொல்லு? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து ஜெபிப்போம்.
இதே மாதிரிதான் போன வாட்டியும் கூப்பிட்டீங்க, ஜெபிச்சோம், கொடுக்க மாதிரி கொடுத்துட்டு வாங்கிட்டாரு கடவுள். பிறகு எதுக்கு ஏசப்பா தந்ததையும் வாங்கிட்டாவல.
விடு, ஏதோ நம்ம சோதனையின் காலம், ஆண்டவர் எப்படியோ நம்மள சோதிச்சாரு. சரி விடா, அந்த சோதனையின் காலத்தை நம்ம தாண்டி வந்திருக்கோம். கண்டிப்பா ஆண்டவர் நமக்கு ஒரு குழந்தைய தருவார். இவா ஒருவேளை அந்த பிள்ளை உயிரோட இருந்து அந்த பிள்ளைக்கு கண் பார்வையோ இல்லைன்னா கால் நொண்டியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு குறையோட அந்த பிள்ளை பிறந்திருந்துன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வருஷம் முழுசும் அது நமக்கு வேதனை தான். ஆனா அந்த இட அந்த பிள்ளைய வந்து நம்ம கிட்ட இருந்து ஆண்டவர் எடுத்துட்டாரு அப்படின்னா அதுல ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு பிரியா. ஏசப்பா நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறது எல்லாமே நமக்கு நல்லதுதான்.
அஞ்சு வருஷம் கழிச்சு தந்தாங்க குழந்தைய, ஒழுங்கா தராம எப்படி இருந்திருப்பாங்க? சும்மா இப்படி கதை விடாதுங்க, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது.
கதை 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 உடலம்மா, நான் சொல்லுறதை நீ கேளு. நீதிமொழிகள்ல எவ்வளவு அழகான ஒரு வசனம் இருக்கு தெரியுமா? நெடுநாள் காத்திருப்பதோ மனதை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்கும்னு வசனம் சொல்லுது.
நம்ம தான் எத்தனை நாளும் காவல் காத்து பிள்ளைய பறி கொடுத்துட்டு இருக்கோமே.
நீ ஏன் விடு, நீ அப்படி எதுவுமே நினைக்காதம்மா. உண்மையில இன்னும் சங்கீதக்காரர் தாவீது ராஜாவே சொல்லுதாரு, அவர் வந்து சத்தமிட்டு கூப்பிடுதாராம், கர்த்தரோ என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டார் அப்படின்னு வசனம் இருக்கு. நம்மளும் சத்தமா ஆண்டவர் சமூகத்துல இருந்து நம்ம அபயம் விடுவோம். கண்டிப்பா ஆண்டவர் நம்ம கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்பாரவா. நீ அழாத, நான் சொல்றதை நீ கேளு.
எனக்கு நம்பிக்கையே இல்லை.
விசுவாசமா இருக்கணும். பாரு, ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன். அவருக்கு நூறு வயசு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு குழந்தையை தந்தார்.
நான் எவ்வளோ ஆசை ஆசையா சாப்பிட்டு பிள்ளை ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொன்றா பண்ணும்போது நான் எப்படிலாம் இருந்தேன். இப்போ என் பிள்ளையே என்னை விட்டுட்டு போயிட்டு இனிமே நான் ஏன் இருக்கணும்?
விடு பிரியா, பிரியா நீ அழாத பிரியா, நீ நான் சொல்றேன்ல, நீ அழாத. இந்த ஒரு தடவை நீ என் கூட வந்து ஜெபிச்சு பாரு. உண்மையில சொல்றேன், நீ இதுக்குள்ளே நீ இருக்காத, இதுல இருந்து நீ வெளியே வந்து கண்டிப்பா நீ முயற்சி பண்ணு. கண்டிப்பா ஆண்டவர் நம்மள ஆசீர்வதிப்பாரு. பிரியா பிளீஸ், நீ கொஞ்ச நேரம் எனக்கு ஜெபம் பண்ணு.
அதான் உங்க பெரியம்மா வந்து ஒரு பொண்ணு சொல்லிட்டு போனாங்களா, கேட்டுட்டு நீங்களா சந்தோஷமா இருங்க, நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
நான் யாரையுமே நான் யாரையுமே நான் கெட்ட மாட்டேன் பிரியா. இந்த மனசுக்குள்ள யாரு இருக்கா சொல்லு, நீ தான் இருக்க. உன் உன் வழிகளை கர்த்தரிடத்துல ஒப்புவி, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவாருன்னு சொல்லி சங்கீதத்துல அழகான வசனம் இருக்கு. நம்ம போற வழியை ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்துருவோம் பிரியா.
அப்ப நமக்கும் குழந்தை கிடைக்குமாங்க?
கண்டிப்பா ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அதுதான் ஒண்ணு ஒரு இனியொரு வசனமும் சொல்லுது, அவர் வாக்குத்தத்தம் பண்ணின வசனத்தை அவர் நிறைவேற்றுகிற அளவும் அவர் வந்து சும்மாவே இருக்க மாட்டாராம்.
தர மாதிரி தந்துட்டு புடுங்கின மாதிரி மறுபடியும் பண்ணிட மாட்டாங்களே.
அப்படிலாம் பண்ணவே மாட்டாரு. அவர் பொய் சொல்ல மனுஷனும் அல்ல, அவர் மனமாற மனுபுத்திரனும் அல்ல. உலகத்துல இருக்க மனுஷன் பொய் சொல்லுவான், ஆண்டா ஆண்டவர் பொய் சொல்லவே மாட்டாரு. நமக்கு வாக்கு கொடுத்திருக்காரு, புள்ள தருவேன்னு. கண்டிப்பா அந்த வார்த்தை நிறைவேறும். நீ நீ வந்து கவலைப்படாத. நீ ஒரு விதைய மண்ணுல போடு, அந்த விதை கண்டிப்பா முளைச்சு ஒரு கனி கொடுக்கும். அதே மாதிரிதான் தேவனுடைய வசனத்தை நம்ம விதைப்போம், கண்டிப்பா அது நமக்கு பிள்ளையா வரும். இவா
என்னமோங்க எனக்கு நம்பிக்கையே இல்லை.
நீ நம்பிக்கை வச்சு ஜெபம் பண்ணு. கர்த்தர் மேல நம்பி, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு அப்படின்னு வசனம் இருக்கா. கலங்கி நீ தவிக்காதன்னு ஒரு பாட்டே இருக்கு. நீ கலங்கே செய்யாத. நீ நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம் வா.
டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா? டேட் வேற தள்ளி போயிருக்கு, பார்க்கலாமா? சரி பார்ப்போம். டபுள் கோடு வந்துருமா? எசப்பா எசப்பா, ரெண்டு கோடு வரணும் எசப்பா, எசப்பா வந்துடணும் எசப்பா. ஐ வந்துட்டு எசப்பா ஸ்தோத்திரம்ப்பா. தகப்பனே எனக்கு குழந்தை கொடுத்துட்டீங்கப்பா. எசப்பா என் புருஷன்ட்ட சொல்லணும். ஹலோ ஹலோ,
ஹலோ, ஆ பிரியா, சீக்கிரம் வீட்டுக்கு வரணுமா?
சீக்கிரம் வீட்டுக்கு வாங்களேன்,
என்னமா ஆயிட்டு?
கொஞ்சம் வாங்களேன், ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
என்னமா ஆயிட்டு? சந்தோஷமான விஷயமா?
ஆமா ஆமா,
எம்மா என் பொண்டாட்டி மூணு மாசம் ஆகுது, நாலு மாசம் ஆகுது. எவ்வளவு இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன்.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஏசப்பா,
என்ன ஆயிட்டு? என்ன ஆயிட்டு பிரியா?
பாசிட்டிவ்னு காமிச்சிருக்குங்க.
பாசிட்டிவா? பாசிட்டிவா பிரியா? பத்தியா நம்ம ஜோமனம் பத்தியா? கண்டிப்பா ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? உண்மையிலே சொல்றேன், ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் தெரியுமா? நீ கவலையே படாத. இப்போ நல்ல ஜோமன் என்ன ஹாஸ்பிட்டல் போவோம், இனி ஒரு பத்து நாள் ஆவட்டு. அம்மாட்ட போன் அடிச்சு சொல்லுவோமா?
ஆ
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. ஹலோ எம்மா, எம்மா நீ பாட்டி ஆயிட்டம்மா.
ஹலோ, ஆ சொல்லுயா. என்னல சொல்லுதா?
எம்மா நீ எத்தனை நாள் சொல்லிருக்கா பாட்டின்னு கூப்பிட எனக்கு ஒரு ஆளு கூட கிடையாதுன்னு. இப்போ உன்னைய பாட்டி பாட்டின்னு சொல்லதுக்கு ஒருத்தன் வரப்போறாம்மா.
அப்படியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமா, இப்பதான் அவ டெஸ்ட் பண்ணி பார்த்தாலாம் பாசிட்டிவ்னு வந்திருக்கான். நீ ஹாஸ்பிட்டல் கூட்டு போவியாமா அவளை?
இந்த நேரத்துல வேற நான் ஊருக்கெல்லாம் போயிட்டேன்.
சரி, ஒரு பிரச்சனை இல்லை, இப்பவுமே உனக்கு டிக்கெட் எடுத்து தரேன். ரெண்டு நாள்ல எப்படியாவது வண்டி ஏறி வந்துரு, சரியா?
சரி நான் வாரேன் நான் வாரேன் நீ ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ.
எம்மா
எல்லாம் அவளுக்கு இப்படி என்ன பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி கொடு.
சரிம்மா, நல்லா ஜோம் பண்ணிக்காம்மா, நல்லபடியா குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு சொல்லி.
கண்டிப்பா கண்டிப்பா ஜோம் பண்றேன் ஐயா.
சரி சரிம்மா, சரி. என்ன எம்மா எம்மா மோண்டு மோண்டு விட்டுருதாம்மா, பேண்டெல்லாம் நனைஞ்சு போகுதும்மா.
என்னடா
என்ன சேட்டம்மா இவா.
இல்ல ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு ஒரு நேரத்துல ஆள் இருந்துச்சால அந்த வீட்டுல.
ம்
நீ பாட்டுக்கு இருமா, ஒண்ணும் இல்ல.
என்ன தங்கம், என்ன
ஏ என்ன பிள்ளைக்கு விக்கல் எடுக்குது. ஏ பிரியா தண்ணி கொண்டு வா.
ஆ கொண்டு வரேன்
தண்ணி கொண்டுட்டோம்.
என்னவோ என்னவோ
எம்மா வெளிய போகுதெல்லாம் தெரியுதும்மா. நம்ம உக்காந்துகிட்டு இருந்தோம்னா வரமாட்டுக்கா.
அறிவு என்ன மாதிரி இருக்கு இந்த பிள்ளைக்கு.
ஆமா போங்க, என்னைய மாதிரி ஆக்கும் அந்த பிள்ளை.
ஐயே ஆண்டவரே.
வெளிய வெளிய போறவன் தெரிஞ்சுட்டா உடனே கிளம்பிருதா தெரியுமா?
ஆமா பிள்ளைக்கு அடுத்த வாரம் பிறந்த நாள், பத்திரிக்கை அடிக்கணும்.
ஆ ஆ
பத்திரிக்கை அடிச்சு மொத்த பிறந்த நாள் ஜாம் ஜாம்னு கொண்டாடணும்.
தூம் தாம்சே கொண்டாடிடணும். என்ன பிரியா, உண்மையில நம்ம நிந்தைய ஆண்டவர் வந்து மாத்தி இருக்காரு.
ம்
பிறகு நம்ம அதை எவ்வளவு அழகா செலிப்ரேட் பண்ணணும். மொத முதல்ல பத்திரிக்கை யாருக்கு தெரியுமா? எனக்கு பொண்ணு துப்பு பொண்ணு துப்பு பார்த்தாவள.
பெரியம்மாக்கு.
எனது மேகலாவா அகிலாவா ஏதோ ஒரு பேரை சொன்னாவள. நான் பக்கத்து தெருவுல தான் பார்த்தேன் பெரியம்மைய, உன்னைய தான் பார்க்க வராவன்னு நினைச்சேன். லேசா கூப்பிடட்டா? ஹலோ
ஆ என்னடா சொல்லு.
பெரியம்மா, வாங்க வீட்டுக்கு.
ஆ சரிப்பா வாரேன்.
ஆ ஏம்மா, நான் வந்து ஒரு மூணு அடுக்குல ஒரு கேக்க சொல்லிடுறேன், பாஸ்டரை கூப்பிட்டுருவோம், நல்ல ஒரு ஜெப கூட்டத்தை வச்சிருவோம். என்ன, நீ உங்க வீட்டுல இருந்து ஒரு பத்தா பத்து பதினஞ்சு ஆளை கூப்பிட்டு பெருசா கொண்டாடுவோம்.
என்ன பத்து பதினஞ்சு ஆளு பத்திரிக்கை அடிக்கணும். ஆளை பாரு, இங்க வீட்டுக்குள்ள எல்லாம் வைக்க வேண்டாம், ஹாலில் வச்சிருவோம்.
அப்படி சொல்லு. அப்படியா? சரி
ஜான்சி,
ஆ எக்கா வாங்க உட்காருங்க.
ஆ பேத்தி எப்படி இருக்கா?
அவ நல்லா இருக்கா. உன் பேரணி மாதிரி ஒல்லியா மெலிஞ்சி எல்லாம் இல்ல பாரு, நல்லா குண்டு குண்டுன்னு இருப்பா.
அம்மா எல்ரீனா தங்கம்மா, ஏம்மா எங்க எல்ரீனா வாங்கம்மா வாங்கம்மா, தங்கம்
ஆமா.
கலரை பாரு, உன் பேரனை விட கலரா இருப்பான்.
எங்க தங்கம் எங்க தங்கம்மா எங்க எல்ரீனாம்மா. அப்பாடா. சரி, என்ன நேயர்களே, இந்த நாடகத்தை பார்த்து நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கா நாடகம்? இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களே, உங்க எல்லாருக்கும் இதைத்தான் நாங்க சொல்ல வரோம். கண்டிப்பா பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், பதினாறு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், எத்தனை வருஷம்னாலும் உங்களுக்கு குழந்தை இல்லாம இருக்கலாம். கவலையே படாதீங்க, கர்த்தரை விசுவாசிங்க. உங்க நிந்தனையை கண்டிப்பா புரட்டி போடுவார். உங்க கண்ணீரை ஆண்டவருக்கு மா மாற்றுவார், உங்க கண்ணீரை துடைப்பார். பாத்தீங்களா, இது வந்து ஃபர்ஸ்ட் குழந்தை இருந்து பிறந்து இறந்துட்டு. ஆனா விசுவாசத்துல நம்ம ஒரு நாளும் தடுமாறி போயிடக்கூடாது. கர்த்தர் மேல விசுவாசமா இருங்க, தேவன் மேல பற்றுதலா இருங்க. நீங்க நடக்க வேண்டிய வழிகளை கர்த்தர் இடத்துல ஒப்புவீங்க, கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். சரியா? சீக்கிரத்துல உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதங்களை நடக்கும். உங்க சாட்சியை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. பண்ணிருங்க பண்ணிருங்க பண்ணிருங்க. இங்க பாருங்க.